இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு வாரம் முதல் பத்து நாள் நீங்கள் காலை அல்லது மாலை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குதிகால் வலி வந்து சரியாயிடும். இது வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம நா ஒரு நாலஞ்சு இலைகளை வந்து இந்த தண்ணியில் வந்து போட்டிருக்கோம். நல்லா கொதிச்சு வருது. சிம்மில் வச்சு இப்போ கொதிக்க விட்டுட்டு இருக்கோம். பழுத்த இலையை எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து விடுறோம். இந்த விளக்கெண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து கவுத்து இந்த செங்கல் மேலே வந்து நம்ம வந்து போடணும். இந்த மாதிரி கவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குதிங்காலை வந்து இது மேலே வந்து வச்சு அதில் ஏறும் போது இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு வாரம் முதல் பத்து நாள் நீங்கள் காலை அல்லது மாலை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குதிகால் வலி வந்து சரியாயிடும். உணவு மருந்து நேயர்களே வணக்கம். பெரும்பாலும் இன்றைக்கி எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா சிறு வயது முதல் பெரியவர் வரைக்கும் குதிகால் வலி இருக்குது. சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, குதிங்காலில் வந்து பிளான்டர் ஃபெசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் வந்து இருக்கிறதா மருத்துவர்களை போய் அவங்க அணுகும்போது சொல்கிறாங்க. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தவுடன் காலை கீழே பெட்லேருந்து காலை கீழே வச்ச உடனே காலை ஊன முடியல, காலில் வந்து ஒரு விதமான வலி இருக்குது, ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து சரியாயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குதிங்காலில் வந்து எலும்பு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எலும்பு வளரலை, எலும்போட டென்சிட்டி வந்து குறைஞ்சி அங்கே ஒரு எலும்பு குருத்து மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கு வந்து மருத்துவ உலகத்தில் இதுக்கு கல்கேனியல் ஸ்பர் அப்படின்ற ஒரு சொல்லு அதில் அழைக்கப்படுது. இந்த கல்கேனியல் ஸ்பருக்கு நாளை ஏற்படக்கூடிய இந்த குதிகால் வலிக்கு எல் இப்போ சொன்ன எல்லா விதமான கு குதிகால் வலிக்கும் ஒரு அற்புதமான தீர்வு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதை பயன்படுத்தி எப்படி செய்யலாம், சரி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம டேபிள் மேலே வச்சுருக்கிறோம். அங்கே பாருங்கள், எருங்க செடி, எருங்க இலையை வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம பச்சை இலையை வந்து உபயோகப்படுத்தாமல் இந்த மாதிரி பழுத்த ப இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த பழுத்த இலைன்னு பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ப பழுத்திருக்கணும் இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் பச்சையாக இந்த மாதிரி கொஞ்சம் எல்லோயிஷாக வந்து பழுத்த இலையை வந்து பயன்படுத்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் காணொலியில் பார்த்துருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இலையை வந்து டேரெக்டாக எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இப்போ யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் மருத்துவர் அணுகி வேறு என்னெல்லாம் காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ கல்கேனியஸ் ஸ்பர்க் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், வெளியில் வந்து. ஆனால் பிளான்டர் ஃபெசைட்டிஸ் டோட்டலாக அந்த ஜவ் வந்து உங்களுக்கு தே கிழிஞ்சிருந்தாலோ இல்லை டோட்டல் டேர்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஆயிருந்தாலோ சர்ஜிக்கல் கரெக்ஷனு. பட் எனக்கு லைட்டாக தான் இருக்குது, எனக்கு இந்த மாதிரியான குதிகால மட்டும் வலி வருது, நான் அதிகமாக வந்து வண்டி ஓட்டுறேன் இல்லை கிக் பண்ணுறேன், ரொம்ப நேரம் நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி பழுத்த இலையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து சுட வச்சு அந்த தண்ணியை எடுத்து ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த வலி வந்து கண்டிப்பாக வந்து குறையும். இது குதிங்கால் வலிக்கு மட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, உங்களோட மூட்டு வலிக்கும், மூட்டில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கத்துக்கும் அந்த வாதத்துக்கும் காய்ச்சின சுடு தண்ணியை வந்து ஒத்திரம் கொடுத்தீங்கன்னா அற்புதமாக அது வேலை செய்யும். இந்த குதிங்காலுக்கு வலிக்கு எப்படி இந்த இலையை வந்து பயன்படுத்துறது, அதே மாதிரி இந்த மூட்டில் இருக்கக்கூடிய வீக்கம் இல்லை பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த வீக்கம் வலிக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இப்போ செய்முறையில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக சூடாக இருக்குது. சூடானதுக்கு பிறகு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இலையை வந்து போடணும். இந்த இலையை வந்து நல்லா அதில் இறங்கணும். அதோட சாறு வந்து அதில் இறங்கும். நம்ம பாத்திரம் வந்து கொஞ்சம் சிறிதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருக்கக்கூடிய சாறு மட்டும் நம்ம இறங்குனா போதுமானது. நம்ம இந்த மாதிரி ஒன்று இரண்டு இலைகளே நம்ம வந்து அதில் வந்து போட்டால் போதுமானது. இது வந்து நல்லா கொதித்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம நா ஒரு நாலஞ்சு இலைகளை வந்து இந்த தண்ணியில் வந்து போட்டிருக்கோம். நல்லா கொதித்து வருது. சிம்மில் வச்சு இப்போ கொதிக்க விட்டுட்டு இருக்கோம். இந்த எருகை இலையை வந்து கிள்ளணும் அப்படின்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியிலேருந்து கிள்ளும் போது இந்த மாதிரி ஒரு பால் வந்து வரும். இந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பூச்சி கடிச்சிச்சு, நம்ம ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா வயல் புறத்தில் பால் வந்து இந்த முள் குத்தந்துக்கு பூச்சி கடிக்கு இது எல்லாத்துக்கும் வைப்பாங்க. ஈவன் ஸ்னேக் பைட்டுக்குமே இதை வந்து வைப்பாங்க. புண்கள், ஆறாத புண்கள், அதாவது நெகை சொத்தை வந்து ஏற்படுறவங்களுக்கு இந்த நெகை சொத்தையில் வச்சிங்கன்னா அந்த நெகை வந்து விழுந்து புது நகம் வந்து நல்லா முளைக்கும், சொத்தை இல்லாமல் நல்லா முளைக்கும். ஸோ இந்த மாதிரி இது இந்த கேலட்ரோபிஸ் வந்து பார்த்திங்கன்னா எருகன் செடி வந்து இலைகள் மற்றும் இந்த வேர்கள் எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. ஓகே, குதிகால் வலின்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடத்துல மட்டும் வந்து வலி இருக்கும். இது வந்து அந்த மூத்திரப்பையில் கிருமி இருக்கிறதுனால வரக்கூடியதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு மசில் வந்து வேலை செய்யும், லிகமெண்ட்னு கூட சொல்லலாம். இது வந்து பிளான்டர் ஃபெசைட்டிஸ்ன்னு சொல்லி சொல்லுவார்கள். இந்த இடத்துல இந்த பிளான்டர் ஃபெசைட்டிஸ் இந்த ஜவ் வந்து இதுலேருந்து இவ்வளோ தூரம் கனெக்டிவ் இருக்கும். இந்த பகுதியில் வந்து ஃபுல்லாக டேராலாம் பார்ஷியல் டேர் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது ஃபுல்லாக வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஃபுட்வேர் மாத்திரம் இது சர்ஜிக்கல் கரெக்ஷன்னா ஃபுல்லாக டேர் இருந்துச்சுன்னா பண்ணலாம். மற்றும் இந்த வாதத்தினால இந்த இடத்துல முதல்ல ஆரம்பத்திலே வலி இருக்கும்போது இப்போ நம்ம பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வந்து குருத்து வளர்ந்துருக்கும், கல்கனியில் ஸ்பர் என்று சொல்வார்கள். அதே போல் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இதே மாதிரி எலும்பு வளர்ந்துருக்கு சொல்ல அங்கேயும் கல்கனியில் ஸ்பர் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்துக்கும் இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், செங்கல் வந்து எடுத்திருக்கோம். அடுப்பு பக்கத்தில் இருக்கிறது நல்லா சூடாக இருக்குது. ஓரளவுக்கு கால் சூடு தாங்குற அளவுக்கு நம்ம இந்த கல்லை எடுத்திருக்கோம். இந்த கல்லில் இந்த எருகை இலையை, பழுத்த இலையை எடுத்துக்கிட்டு பழுத்த இலையை எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கெண்ணெய் வந்து விடுறோம். இந்த விளக்கெண்ணெய் விட்டு இதை வந்து நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து கவுத்து இந்த செங்கல் மேலே வந்து நம்ம வந்து போடணும்.
இந்த மாதிரி கவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குதிங்காலை வந்து இது மேலே வந்து வச்சு சூடு வந்து நல்லா அதில் ஏறும் போது இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு வாரம் முதல் பத்து நாள் நீங்கள் காலை அல்லது மாலை வந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குதிங்கால் வலி வந்து சரியாயிடும். கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கிறனால காலை வந்து அவர் தூக்கி தூக்கி கீழே வைக்கிறாரு. அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த வாதமும் இந்த பிளான்டர் ஃபெசிலிட்டிஸ் கம் கண்டிஷனும் சரியாயிடும். கல்கேரியல் ஸ்பரும் சரியாயிடும். இது வந்து ஹார்ட் ட்ரீட்மெண்ட். இந்த கல்கேரியல் ஸ்பர் இந்த இடத்துல வளர்ந்துருக்கும், இந்த இடத்துல வந்து எக்ஸ்ரேல வந்து தெரியும். அந்த மாதிரி இருக்கவங்க ஈவினிங் இது காலையில் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஐஸ் க்யூப்ஸால் ஒத்தரம் வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குணமாகும். இந்த எருங்கை இலையை வந்து பயன்படுத்தி பல்வேறு நோய்களை வந்து நம்ம குணமாக்குற வரிசையில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸு, நகத்தில் இருக்கக்கூடியதை கிளியர் பண்ணோம், ஊண்டை வந்து ஆற்றக்கூடியது, பூச்சிக்கடிகள் இருக்கக்கூடிய அந்த நச்சை வந்து போக்க கொள்ளக்கூடியது. இதன் வரிசையில் இப்படி ஒரு மருத்துவம் வந்து நம்ம வந்து செஞ்சு நம்ம வந்து நம்மளோட குதிங்கால் வலியை வந்து போக்கிக்க முடியும், மூட்டில் இருக்கக்கூடிய வலி வீக்கங்களை வந்து சரி செஞ்சுக்க முடியும்ன்றதை இன்றைக்கி செய்முறையில் நம்ம வந்து பார்த்தோம். இதே போல் இன்னொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை.